அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், போன வாரம் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறவங்க யாரு, எதுக்காக நம்ம நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வாரம் நம்ம எப்படி நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் தாவா அப்படிங்கிற பணிக்கு கீழே வருது. தாவாங்கிறது ஒரு பெரிய பரந்து விரிந்த சொல். அதாவது பரப்புதல், எடுத்து வைத்தல், கொண்டு செல்லுதல், இப்படி பெரிய அர்த்தங்களை உடைய ஒரு சொல். இப்போ நம்மளுக்கு நன்மை ஏவி தீமையை தடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து இஸ்லாமிய மக்களை மட்டும்தான் நம்மளுக்கு நினைப்புக்கு வரும். ஆனால் தாவான்னு சொல்லும்போது இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கும் இந்த இஸ்லாத்தை எப்படி கொண்டு செல்லுதல் அப்படிங்கிறத பற்றி நம்ம புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை செய்யறது தான் தாவா, சரிங்களா? ஆக மொத்தம் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறதுல தான் அதுவும் வருது. ஏன்னா அவங்களோட செய்கிற தீமைகளையும் தடுத்து அவங்கள நன்மையின் பக்கம் நம்ம கொண்டு வரோம் இன்ஷா அல்லாஹ். அதனால அந்த வழியில தான் வருது. இப்போ அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில வெற்றியாளர்கள் கூட்டம்னு யாரை சொன்னா, அதாவது யார் உங்கள நன்மைகளை ஏவி தீமையை தடுக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்கள், அவங்க தான் அந்த கூட்டம் ஒன்று இருக்கணும் இந்த உலகத்துல அப்படின்னு சொல்றான். அதாவது ஒரு தனி மனிதனையோ இல்லை நபிமார்களையோ பார்த்து அல்லாஹ் இங்க குறிப்பிடலை. பொதுவா எல்லா மனிதர்கள்கிட்டயுமே இதை வந்து அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ அந்த வெற்றியாளர் பட்டியல்ல அந்த கூட்டத்துல நம்மளாலையும் சேர முடியும் அப்படிங்கிறது இதுல தெரியுது. இப்போ இந்த உலகத்துல நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஒரு மனுஷன் ஒரு விஷயத்துல சாதனை பண்றான், எத்தனையோ போட்டிகள் நடக்குது, படிப்புகள்ல போட்டி இல்லையா, விளையாட்டுல போட்டி, இப்படி எத்தனையோ போட்டிகள் நடக்குது. ஒரு மனுஷன் ஒரு இதுல சாதனை பண்ணானா அந்த சாதனையை முறியடிக்கிறதுக்கு அடுத்து ஒருத்தன் வந்துருவான் இல்லையா? எப்பவுமே ரெக்கார்டை பிரேக் பண்றதுக்குன்னு வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அடுத்து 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 பத்து வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொன்னோன்னா இப்போ சச்சின் டெண்டுல்கரை சொல்லலாம், அடுத்து உசேன் போல்ட் சொல்லலாம். இந்த மாதிரி பல பேர் வந்து விளையாட்டுல ஆகட்டும் மற்ற துறையில ஆகட்டும் அவங்களுடைய சாதனையை முறியடிக்கிறதுக்கு அடுத்து வந்துகிட்டே இருப்பாங்க. அது நிலையான வெற்றி கிடையாது. இந்த உலகத்துல மனிதர்களால கொண்டாடப்படுற வெற்றிங்கிறது நிலையானது கிடையாது. அதே மாதிரி அந்த முதல் இடத்துல எல்லாராலையும் நிக்க முடியாது, ஒரு கூட்டம் நிக்காது, அந்த முதல் இடத்தை ஆசைப்பட முடியாது.
ஒரு மனிதர் தான், ஒரு குறிப்பிட்ட மனிதர் தான் அந்த நேரத்துல முதல் இடத்தை வகிக்க முடியும். இன்னும் எவ்வளவுதான் சிறப்பா செஞ்சிருந்தாலும் ரெண்டாவது இடத்துக்கு மூணாவது இடத்துக்கு வரலாமே தவிர ஒரு கூட்டமா முதல் இடத்துல நிக்க முடியாது. ஆனா அல்லாஹ் தாலா இங்க சொல்ற கூட்டம் எப்படின்னா, ஒரு மொத்த கூட்டமும் முதல் இடத்துல இருக்கும், அது நிரந்தரமான வெற்றின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்போ அந்த மனிதர்கள் பண்ற காரியம் என்னன்னா நன்மையை ஏவி தீமையை தடுப்பாங்க. முதல்ல இந்த வெற்றியாளர்களை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த வெற்றியாளர்கள் ஆவறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறதுக்கு நம்ம தயாராகும். இந்த உலகத்துல சாதாரண ஒரு போட்டிகள்ல வெற்றி பெறத்துக்கு நம்ம எவ்வளோ நம்மளை தயார்படுத்திக்கிறோம், உடல் அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி, இல்லையா, இல்ல பண அளவுலையும் சரி, நம்ம என்ன பண்ணா நம்ம முன்னேறலாம், நம்ம வெற்றி அடையலாம்னு சொல்லி. அப்போ அந்த மறுமை வெற்றிக்காக வேண்டி அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே நம்மளுக்கு வெற்றியாளர்கள்னு ஒரு பேர் கொடுக்குறான் பாருங்க. இதுக்காக வேண்டி நம்ம எவ்வளவு விஷயங்களை நம்ம கிட்ட நம்மளை மாத்திக்கணும் அப்படிங்கிறத தான் இன்ஷா அல்லாஹ் இந்த பயான்ல நம்ம பார்க்க போறோம். தாவா செய்யும் போது நம்ம பின்பற்ற வேண்டிய முதல் காரியம் என்னன்னா, எந்த விஷயத்த நம்ம மற்றவங்களுக்கு எடுத்து வைக்கிறோமோ அந்த விஷயங்களை நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கணும். நம்மளே அந்த விஷயங்களை உதாசீனப்படுத்தினவங்களா இருந்துகிட்டு மற்றவங்க மேல அதை திணிச்சோன்னா அது நயவஞ்சகத்தனம் ஆயிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு தொழுகை எடுத்துப்போமே, நமக்கு வந்து அந்த தொழுகையை வந்து நேரத்தோட தொழுகிறதே ஒரு பழக்கம் கிடையாது. அப்படியே தொழுதாலும் அஞ்சு வேளை நம்ம கரெக்டாக தொழுக மாட்டோம். இந்த மாதிரி இருக்க பட்சத்துல தொழுவுங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு போய் நம்ம எடுத்து வைக்கிறது எப்படின்னா, நம்ம பண்ணாத ஒன்றை கொண்டு செல்ற மாதிரி இருக்கு. இதை வந்து அல்லாஹ் தாலா வெறுக்கிறான்னு சொல்லி அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன் கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் செய்யாததை ஏன் சொல்கிறீர்கள்? நீங்கள் செய்யாததை நீங்கள் கூறுவது அல்லாஹ்விடம் பெரிதும் வெறுப்புடையதாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா எவ்வளவு அழகா சொல்லிட்டான் பார்த்தீங்களா? நம்ம உண்மையாலுமே ஒருத்தவங்களுக்கு தாவா செய்ய போறோம்னா நம்ம என்ன செய்யறோமோ அதை மற்றவங்களுக்கு எத்தி வைக்கணும். அது சிறிய விஷயமா இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காதான். நம்ம ஒரு விஷயத்த செய்யாம அந்த விஷயத்த நம்ம வந்துட்டு மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, வெறுப்புடையதா இருக்கு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா இதுல சொல்றான். இதை ஒரு ஹதீஸ் மூலியமாவும் நம்ம அறியலாம். மறுமை நாள்ல நரகத்துல சில பேர் போடப்படுவாங்களாம். அவங்களுடைய குடல் வந்து சரிஞ்சு கீழே தொங்குமா, ஒரு கழுதை செக்கை சுற்றுறது மாதிரி சுத்திக்கிட்டே வருவாங்களாம் அந்த நரகத்துல, அந்த தொங்கி போன குடலோட. அப்ப அந்த நரகவாசிகள்லாம் அவங்க கிட்ட வந்து கேட்பாங்களாம், இன்னாரே, அவங்க பேரை சொல்லி கேட்பாங்களாம், ஆமா நீ எங்களுக்கு நல்லதை தானே சொல்லிக்கிட்டு இருந்த, நன்மையை ஏவுன, தீமையில இருந்து தடுத்துக்கிட்டு இருந்த, உனக்கு ஏன்பா இந்த நிலைமை அப்படின்னு வந்து கேட்பாங்களாம். உடனே அந்த மனிதர் சொல்லுவாரா, ஆமா நான் உங்களுக்கு நன்மையே ஏவிக்கிட்டு இருந்தேன், ஆனா நான் அந்த நன்மையை செய்யல. அதே மாதிரி உங்களை நான் தீமையில இருந்து தடுத்துக்கிட்டு இருந்தேன், ஆனா நான் அந்த தீமையை செய்யக்கூடியவனா இருந்தேன், அதனாலதான் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி. எவ்வளவு ஒரு கேவலமான நிலை பாத்தீங்களா? அதாவது ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டு நரகத்துக்கு போறான், அவன் அந்த நரகவாசிகளோட இருக்கிறான்னா பரவாயில்ல. இங்க நன்மையை ஏவி தீமையை தடுத்துட்டு அவன் அந்த இடத்துல போய் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, அதாவது குடல் கீழே உளுந்து தொங்கும், அவன் சுத்திக்கிட்டே அந்த தொங்குன குடலோட சுத்திக்கிட்டே வரானா அது எவ்வளோ ஒரு பயங்கரமான விஷயம். ஆனா இந்த மனிதருக்கு இப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா என்ன காரணம்? அவர் ஏவுன நன்மையை அவர் செய்யல, தடுத்த தீமையையும் அவர் தடுத்துக்கல அப்படிங்கிறது நம்மளுக்கு இதுல இருந்து புரியுது. அல்லாஹ் தாலா இதை தான் ரெண்டாவது அத்தியாயத்துல சொல்லி காட்டுறான். அத்தா முரூனன்னஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன். நீங்கள் வேதத்தையும் ஓதிக்கொண்டே மற்ற மனிதர்களை நன்மை செய்யுமாறு ஏவி தங்களையே மறந்து விடுகிறீர்களா? நீங்கள் சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டாமா? இது வந்து யூதர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு வசனம் தான். ஆனா இதுல நமக்கும் படிப்பினை இருக்கு. அதாவது அந்த யூதர்கள் வேதத்தை ஓதுனாங்க, ஆனா அந்த வேதத்துல உள்ளதை பின்பற்றல. ஆனா மத்தவங்களுக்கு வந்து ஏத்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த காரியம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காது, இதை நீங்க சிந்திக்க மாட்டீங்களான்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அதே மாதிரி இன்னொரு இடத்துல பதினோராவது அத்தியாயத்துல எண்பத்தி எட்டாவது வசனத்துல அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பத்தி அவங்க மக்கள், ஏன் நாங்க வணங்குறதுல இருந்து நீங்க எங்களை தடுக்கிறீங்க, ஏன் நாங்க செய்யற விஷயங்கள்ல இருந்தெல்லாம் நீங்க தடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கன்னா, நான் எதை விட்டு உங்களை விலக்குகின்றனோ அதை விட்டு நானும் விளங்கிக்கிட்டேன். நான் வந்து மாறு செய்ய மாட்டேன். அதாவது ஒண்ணு சொல்லிட்டு ஒண்ணு செய்ய செய்ய மாட்டேன். நான் சொல்றதை தான் செய்வேன், தடுக்கிறத நானும் எனக்கு தடுத்துப்பேன். என்னால முயன்றவரை உங்களை சீர்திருத்துறதுக்கு தான் நான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இந்த குரான் வசனங்கள்ல இருந்தும் ஹதீஸ்கள்ல இருந்தும் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம எந்த விஷயத்தை எத்தி வைக்க போறோமோ அந்த விஷயத்தை நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. இந்த மாதிரி நம்ம நன்மைகளை செய்தும் தீமையில இருந்து தவிர்த்துக்கிட்டும் வாழணும். அதை தான் மற்றவங்களுக்கு ஏவணுங்கிறது இதுல இருந்து புரியுது. அடுத்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, அதாவது இந்த மொதல் பாயிண்ட்டை வச்சு ரெண்டாவது பாயிண்ட்டையும் சொல்லிடலாம். ஏன்னா பல நேரங்கள்ல ஷைத்தான் நம்மளுக்கு வந்து எப்படி ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான்னா, நம்மளே ஒழுங்கா பண்றது கிடையாது, மற்றவனுக்கு என்ன ஏவிக்கிட்டு இருக்கிறது, தாவா பண்றதை தடுப்பான். எப்போ வந்து நமக்கு வந்து மற்றவங்களுக்கு ஏவணுங்கிற எண்ணம் வருதோ அப்போ நம்ம அதை கரெக்டாக செய்ய ஆரம்பிப்போம். முதல் கேட்டகரி எப்படின்னா, அவங்க வந்து செய்யாமலே செஞ்ச மாதிரி மற்றவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு திரியிறவங்க. அந்த விஷயத்த செஞ்சிருக்கவும் மாட்டாங்க, அந்த விஷயத்துல இருந்து அவங்கள தவிர்த்திருக்கவும் மாட்டாங்க. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் பண்றேன் அதனால நீங்க பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு வெளியே காமிச்சுப்பாங்க. நம்ம தொழுகை விஷயத்தையும் எடுத்துப்போமே, இப்பதான் வந்து நான் அஞ்சு வேளை தொழுக ஆரம்பிச்சிருக்கேன், இப்போ போயிட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நீ தஹஜ்ஜத் தொழுவியா, தஹஜ்ஜத் தொழுதா எவ்வளோ நன்மை கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்றதை விட்டு அந்த அஞ்சு வேளை தொழுகையிலேருந்து மற்றவங்களுக்கு சொல்ல ஆரம்பிங்க. நான்லாம் எங்க நேரத்துக்கு தொழுறேன், நானே நேரம் கடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்ம பண்றதுக்கான முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இந்த பக்கம் என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கும் ஏவணும். மற்றவங்களுக்கு ஏவும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மனசுல தோணும், ஆஹா நம்மளும் இதை செஞ்சு ஆகணுமே அப்படின்ற மாதிரி தோணும். இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவான் ஷைத்தான், இந்த தாழ்வு மனப்பான்மைங்கிற ஒரு எண்ணத்தை உள்ள கொடுத்தே நம்மளையும் பண்ண விட மாட்டான், அவங்களையும் பண்ண சொல்ல வைக்க மாட்டான். ஏன்னா உயர்ந்த மனப்பான்மை அதாவது சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கூட மற்றவங்களுக்கு தெரிஞ்சிரும். நான் நிறைய நன்மைகள் பண்றேன், இபாதத்து பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது நமக்கே வந்து சில நேரம் இல்லைனாலும் சில நேரம் நம்ம கொஞ்சம் தப்பா நினைக்கிறோமோ, நம்ம கொஞ்சம் அதிகமா நம்மளை பத்தி நினைச்சுக்கிறோமோன்னு தோணும். அதே மாதிரி நம்ம வெளியே அதை காட்டும் போது, நம்ம நன்மை பண்ற மாதிரி இபாதத் பண்ற மாதிரி காட்டும் போது மற்றவங்களுக்கு வந்து முகம் சுளிப்பு ஏற்படும் போது இல்லை இல்லை நம்ம கொஞ்சம் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கே தெரிஞ்சிடும், நம்மளை நம்ம சரி செஞ்சுக்க முடியும். ஆனா இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வந்து சைத்தான் நம்ம மனசுல வச்சுட்டானா மற்றவங்களும் என்ன நினைப்பாங்கன்னா, இவனே இவன் ரொம்ப தாழ்த்திக்கிறான், இவன் நல்லவனு மற்றவங்களும் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய தவறை சுட்டி காட்ட வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி நம்மளும் என்ன நினைப்போம், நம்ம நம்மளை தாழ்வாதானே நினைச்சுக்கிறோம், என்னால இதெல்லாம் பண்ண முடியாது, நானே முத என்னை மாத்திக்க முடியாது, ஆனா எங்க இன்னொருத்தரை போய் மாத்த போறேன், இப்படி கரெக்டா தானே நினைக்கிறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா அதுதான் ரொம்ப பெரிய தப்பு. அல்லாஹ்வுடைய துணையோட நம்ம வந்து நன்மையா செய்யணும் நம்ம நினைச்சு அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சா கண்டிப்பா அல்லாஹ் தாலா நம்மளை செய்ய வைப்பான். நம்ம செய்யற மாதிரி மத்தவங்க கிட்ட காமிச்சுக்கிட்டு இருந்தாதான் அதுதான் தப்பு, சரிங்களா? நம்ம ஒரு விஷயத்த செய்யாம நம்ம செய்யற மாதிரியே மத்தவங்க கிட்டயும் ஆஹ் நான் செய்யறேன், நான் தஹஜத் டெய்லி தொழுதுருவேன், தஹஜத்துல எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா, நீங்களும் தொழுவுங்க அப்படின்னு சொன்னோம்னா அது தப்பு. தஹஜத் தொழுவ ட்ரை பண்ணிக்கிட்டே மத்தவங்க கிட்ட நம்ம தஹஜத் தொழுவணும், அதுல நிறைய நன்மை இருக்கு, நானும் தொழுவணும் அப்படின்னு சொல்லி நம்மளையும் மாத்தக்கூடிய வார்த்தைகளா அவங்களையும் மாத்தக்கூடிய வார்த்தைகளா நம்ம பேசணும்னா அது சிறந்த தாவா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தாழ்வு மனப்பான்மையும் தாவாவும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அதுல நிறைய வகை இருக்கு. அதுல ஒரு வகையை நம்ம முன்னாடி பார்த்தோம். இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, நம்ம நிறைய விஷயங்களை முன்னாடி நம்மளுடைய பாஸ்ட்ல வந்து நம்ம செஞ்சவங்களா இருப்போம். அதை எப்படி, அதாவது தொழுவாம இருந்திருக்கலாம், எந்த விதமான இபாதத்துக்களும் செய்யாம இருந்திருக்கலாம், இல்ல பாவங்கள்ல ஈடுபட்டிருக்கலாம், கெட்ட பழக்கங்கள் இருக்கலாம் இல்லையா, விபச்சாரம், வட்டி வாங்குறது, இந்த மாதிரியான சில காரியங்களில் ஈடுபட்டிருக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, தாவான்னு போகும்போது நம்மளுக்கு மனசுல என்ன தோணும்னா, நம்ம எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இவங்க கிட்டலாம் நம்ம சொல்ல வரோம், அவங்க கேட்கும் போது என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்பு வந்து எல்லாருடைய மனசுலயுமே இருக்கும், தவறு செய்தவங்களுடைய மனசுல. ஆனா இன்னைக்கு நம்ம சஹாபாக்களை எடுத்துக்காட்டா பார்த்துக்கிட்டோம்னா, சஹாபாக்கள் எப்படியாப்பட்ட சமுதாயத்துல இருந்து வந்தாங்க, அவங்க எப்படி மாறினாங்க, எப்படி மற்றவங்களை மாத்துனாங்க அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கறது தான் இதுக்குள்ள ட்ரீட்மெண்ட்டு இல்லையா? ஏன்னா மது, மாது, சூதுன்னு எல்லா விதமான தவறுகளும் நிறைஞ்சிருந்த ஒரு அறியாமை காலத்து மக்களாக தான் சஹாபாக்கள் இருந்தாங்க. அந்த மக்களை பத்தி அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில எத்தனையோ வசங்கள்ல சொல்லி காட்டுறான். ஏன் அப்படி அவங்களுக்கு ஒரு சிறப்புனா, அந்த மாதிரி இருந்து படிப்பறிவில்லாத நபியை பார்த்து அவங்க நல்ல விதத்துல மாறி மற்றவர்களையும் மாற்றுறதுக்கு எத்தனையோ வகையில அவங்க வந்து உழைச்சிருக்காங்க. இன்னைக்கு உலகம் பூரா இஸ்லாத்தை கொண்டு போயிருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். அத மாதிரி நம்ம வந்து அவங்கள நினைக்கணும், அவ்வளோ தவறுகள் பண்ணிட்டு இருந்து உடனே அவங்க மாறி அடுத்து அவங்க தாவா செய்ய ஆரம்பிக்கலையா அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். நம்ம வந்து நம்மளே வந்துட்டு நான் முன்னாடி அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாஸ்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம தாவாவே செய்ய முடியாது. அடுத்து தாழ்வு மனப்பான்மையில இன்னொரு வகை என்னன்னா, அதாவது இவங்களுக்கெல்லாம் பேச தெரியும், இவங்களுக்கெல்லாம் அரபி நல்லா ஓத தெரியும், ஏன் இவங்களுக்கு பேச்சு திறமை இருக்குது, இவங்களுக்கு படிப்பறிவு இருக்குது இப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது. முதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுத படிக்கவே தெரியாதவங்க, அதை நம்ம நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி அந்த மக்களும் அறியாமை காலத்து மக்களாக தான் இருந்தாங்க. இன் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, எழுத படிக்க தெரிஞ்சவங்க, பேச தெரிஞ்சவங்க இல்லையா, நல்ல ஆற்றல் உள்ளவங்க தான் வந்து தாவா செய்ய முடியும்னு நினைக்கிறோம். தாவாங்கிறது வெறும் பேச்சினால செய்யறது மட்டும் தாவா கிடையாது. நிறைய விஷயம் இருக்கு. இப்போ ஒரு பயான் நடக்குது, ஒரு மேடை பேச்சு நடக்குது, அதுக்கு போஸ்டர் ஒட்டுறீங்க, அங்கே பயான் நடக்குதுன்னு மற்றவங்களுக்கெல்லாம் போய் இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, கூப்பிட்டு வரீங்க, அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி வைக்கிறீங்க. இது எல்லாமே தாவா தான் இல்லையா? இப்போ ஒரு பயான் நீங்கள் கேட்குறீங்க, இப்போ இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறீங்க, மற்றவங்களை எல்லாரையும் கேட்க வைக்கிறீங்க, இதுவும் தாவா தான். ஏன் இந்த வீடியோவை பின்னாடியிலேருந்து எடிட் பண்ணி கொடுக்குறாங்களா, அதுவுமே தாவா தான். எல்லாமே தாவா தான். வெறும் பேசுறது சொல்றது மட்டும் தாவா கிடையாது. எல்லாருக்குமே பேச்சு திறமை இருக்குதா? எல்லாருமே வந்து அரபி படிச்சு முடிச்சுட்டாங்களா? கிடையாது. நிறைய பேருக்கு அந்த ஒரு வசதி வாய்ப்பு இருக்காது. சிறு வயதுல இருந்து அவங்க வாழ்ந்த சூழ்நிலை வேற விதமா இருக்கும். ஆனா அதுக்கு பிறகு ஒரு முப்பது வயசுலயோ நாற்பது வயசுலயோ கூட அவங்களுக்கு ஹிதாயத்து கிடைச்சி அவங்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்லணும் போல தோணலாம். அப்படி சொல்லணும்னு தோணும் போது எனக்கு இதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேக் வாங்காம நம்ம என்ன பண்ணணும், நம்மளால எவ்வளோ முடியுமோ நம்மளுடைய ஆற்றலாலையும் அறிவாலையும் பணத்தாலையும் நம்மளுடைய நேரத்தாலையும் எவ்வளோ வந்து தாவா பண்ண முடியுமோ, தாவா பண்றவங்கள என்கரேஜ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி செய்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், தாவா பண்ணலாம். ஏன்னா ஒரு பயானை அரேஞ்ச் பண்றதுக்கு எவ்வளோ செலவுகள் ஆகும், அந்த செலவுகளை ஏத்துக்கிறது மூலியமாவும் தாவா பண்ணலாம். இப்படி பல விதங்கள்ல நம்ம தாவா செய்யக்கூடியவங்களா இருக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தோம்னா, அதாவது தாவாங்கிறது பேச்சினால மட்டும் இல்லைன்னு பார்த்தோம். இப்போ இந்த விஷயங்களுமே எதுவுமே செய்ய முடியாத நிலையில ஒரு மனுஷன் இருக்கான்னு நினச்சிக்கோங்களேன். அவனால ஒரு போஸ்டரும் ஒட்ட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, அவனுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நம்ம இருந்தோம்னா அவன் இஸ்லாத்தை சரியா கடைபிடிக்கிறதே தாவா தான் இல்லையா? அவன் வந்து பேச்சால இல்லாம அவனுடைய செயலால முழுக்க முழுக்க அவன் கரெக்டா வாழ்ந்து காட்டி மற்றவர்களை ஈர்க்கிறதும் தாவா தான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸ்ல பார்த்தோம்னா, இப்போ நஜ்ஜி பகுதியை நோக்கி அவங்களுடைய குதிரை படையினர் போறாங்க. அங்கிருந்து சுமாமா அப்படிங்கிறவரை கைது செய்து கூட்டு வராங்க. அவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய பள்ளிவாசல்ல தூண்ல கட்டி வச்சிருந்தாங்க மூன்று நாள். ஒவ்வொரு நாளும் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அந்த மனிதர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மொத்தமா டோட்டலா எதிரான ஒரு மனிதர். ஆனா மூன்றாவது நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயலால ஈர்க்கப்பட்டு அவர் என்ன ஆகுறாரு, இஸ்லாத்தை தழுவுறாரு. லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை தழுவுறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து பிடிக்காத முகமா இந்த உங்களுடைய முகம்தான் இருந்தது, ஆனா இதுக்கு மேல எனக்கு ரொம்ப இந்த உலகத்திலே பிடிச்ச முகமா உங்களுடைய முகம்தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்கமா வந்து இஸ்லாம் தான் இருந்தது, ஆனா இப்ப எனக்கு பிடிச்ச மார்க்கமா இஸ்லாம் தான் ஆயிருக்கு.
எனக்கு பிடிக்காத ஊரா இந்த ஊர் தான் இருந்தது, ஆனால் எனக்கு பிடிச்ச ஊரா இப்போ இந்த உங்க ஊர் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியா அவங்களுடைய வேலைகளை மட்டும்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மேற்கொண்டு அவருக்கு வந்து எந்த சொற்பொழிவும் ஆற்றிட்டு இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல என்ன ஆகுறாங்க, அவங்களுடைய செயல்களை பார்த்து அவங்க எவ்வளோ அழகா நடந்துக்கிறாங்க, ஓ இந்த மார்க்கம் இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குதா அப்படின்றத பார்த்து அந்த ஒரு மனிதர் இஸ்லாத்தை தழுவுறாரு. இந்த மாதிரி நம்மளால எப்படி முடியுமோ அந்த வகையில வந்து நம்ம வந்து தாவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம வந்து இஸ்லாத்தை மற்றவங்களுக்கு எடுத்துட்டு போகணும். உண்மையாலுமே சொல்ல போனா இன்னைக்கு இந்த உலகத்துல இஸ்லாம் பரவுறதுக்கு ரொம்ப தடையா இருக்கிற ஒரு காரணம் என்னன்னா முஸ்லீம்கள் தான். ஏன்னா முஸ்லீம்களுடைய செயல்கள் இஸ்லாத்துல இருக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே வந்து புதுசு புதுசா பண்றது இல்லையா, இந்த உலகத்தோட ஒன்றி வாழ்றது, இந்த மாதிரியான பல செயல்கள் மூலியமா இஸ்லாம் வளர்றதுக்கு ஒரு தடைகளா இருக்கிறதே முஸ்லீம் தான். எல்லா முஸ்லீம்களும் இஸ்லாத்துல என்ன சொல்லி இருக்கோ அதை மட்டும் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா இந்த உலகமே இஸ்லாத்துக்கு மாறிடும். அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும், இஸ்லாத்தை மற்றவங்களுக்கு சொல்லணும்னு தாவா பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம அதை சரியான முறையில பின்பற்றினாலே அதுவே சிறந்த தாவா. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தை ஃபாலோ பண்றது மட்டும் இல்லாம பொதுவாகவே நம்ம வந்து நல்ல குணமுடையவராக இருக்கணும். ஏன்னா நம்ம நல்ல குணமுடையவராக இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளுடைய செயல்கள் மற்றவரை ஈர்க்கும். இப்போ அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில என்ன சொல்றான், சூரா கலம் நாலாவது வசனத்துல, நபியே நீர் மிக உயர்ந்த நற்குணம் உடையவரா இருக்கின்றீர்னு சொல்றான். அப்ப பொதுவாகவே ரசூல்லாவுடைய குணமே எப்படி இருந்துச்சுன்னா நல்ல குணம் உடையவங்களா இருந்திருக்காங்க. மற்றவங்க மேல ரொம்ப பாசமா இருக்கிறது, மற்றவங்களை யாரையும் ஏமாத்தாம கஷ்டப்படுத்தாம இருக்கிறது, இந்த மாதிரி ஜென்ரலாவே நம்மளுடைய குணங்களை வந்து நம்ம நல்ல குணமா ஆக்கி வச்சுக்கணும். கண்டிப்பா இஸ்லாத்தை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணாலே இந்த நல்ல குணங்களும் சேர்ந்து வந்துடும். இருந்தாலும் வந்து இயற்கையாவே நம்ம அந்த குணம் உடையவரா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதும் தாவா செய்யறதுக்கு ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில மூன்றாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல என்ன சொல்றான், அல்லாஹுடைய ரஹ்மத்தின் காரணமாகவே நீர் அவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்கிறீர். நீர் கடுகடுப்பானவராகவும் கடின சித்தமுடையவராகவும் இருந்திருப்பீர்களானால் அவர்கள் உம் சமூகத்தை விட்டும் ஓடி ஓடி இருப்பார்கள். எனவே அவர்களின் பிழைகளை அலட்சியப்படுத்துவீராக, அவ்வாறே அவர்களுக்காக மன்னிப்பு தேடுவீராக. அதாவது அல்லாஹ் தாலா இந்த வசனத்துல என்ன சொல்ல வரான்னா, அல்லாஹ் கொடுத்த ரஹமத்தின் காரணமாக தான் இவ்வளோ பொறுமையா இருக்க முடியுது. ஏன்னா அவங்க அந்த மனிதர்கள் வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து நம்ம தாவா செய்யறதுக்கு நம்மளை சுத்தி இருக்க மனிதர்கள் முஸ்லீமாங்க கிட்ட போய் சொல்றதுக்கே நம்ம வந்து பயப்படுறோம். ஆனா அங்க வந்து இஸ்லாத்தை ஃபாலோ பண்றதுக்கு என்ன ஆச்சு, அவ்வளோ பெரிய தடை இருந்தது, அவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருந்தது. ஆனா அல்லாஹ் தாலா என்ன பண்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவங்களுடைய மென்மையான குணத்தின் மூலியமா அவங்கள சொல்ல வைக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் தாலா இங்க இன்னொரு விஷயத்த என்ன சொல்றான், நீ மட்டும் கடுகடுப்பா இருந்தாலோ இல்ல கடுகடுப்பா நடந்துகிட்டாலோ அந்த மனுஷங்களெல்லாம் மாத்தவே முடியாது.
நீ வந்து இப்படி மென்மையா இருக்கிறதுனால அவங்க மாறுறாங்க, அதனால அவங்க செய்யற பிழைகளை நீ அலட்சியப்படுத்திரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலாவே சொல்லி கொடுக்குறான். அப்போ பாருங்க, இந்த மாதிரியான நல்ல குணங்களோட இருக்கும்போது நம்மளால தாவாவை ரொம்ப ஈஸியா செய்ய முடியும். எப்படி எதிர்ப்பான மனிதர்கள் கூட அவங்களுடைய நல்ல குணத்தை வச்சு, தாவா செய்யக்கூடியவர்களின் நல்ல குணத்தை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம சொல்றது என்னன்னு கொஞ்சம் கேட்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து அது பா பாதகமா இருந்தாலும் அதை கேட்கறதுக்கு நம்மளுடைய குணம் வந்து துணையா இருக்கும். அதனால தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில இருபதாவது அத்தியாயத்துல நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலாவது வசனத்துல என்ன சொல்றான்? இது ஹபா இலா ஃபிர்அவுன இன்னஹு தொகா ஃபகூல லஹு கௌலல் லையினல் லஅல்லஹு யததக்கரு அவ் யஹ்ஷ. நீங்கள் இருவரும் ஃபிர்அவுனிடம் செல்லுங்கள், நிச்சயமாக அவன் வரம்பு மீறிவிட்டான். நீங்கள் இருவரும் அவனிடம் மென்மையான சொல்லால் சொல்லுங்கள், அதனால் அவன் நல்லுபதேசம் பெறலாம் அல்லது அச்சம் கொள்ளலாம். இங்க அல்லாஹ் தாலா யாருக்கு சொல்ல சொல்றான்? ஃபிர்அவுன் கிட்ட போய் சொல்ல சொல்றான். ஃபிர்அவுன் எப்படியாப்பட்ட மனுஷன்? அதாவது அல்லாஹுவை நிராகரிச்சது மட்டும் கிடையாது, அவன் தான் தான் அல்லான்னு சொன்னான். தான் அல்லான்னு சொன்ன ஒரு மனுஷங்கிட்ட அல்லாஹ் தாலா எப்படி போய் பேச சொல்றான்? மென்மையான பேச்சால பேசுங்க, அவன் எப்படியும் கேஃபிர் தான், அவன் வந்து இஸ்லாத்துக்கு வரமாட்டான் அப்படின்னு அல்லாஹ் தாலாக்கு நல்லா தெரியும். ஃபிர்அவுன் வந்து ஒரு கேஃபிர், அவன் நரகவாசினா இருந்தாலும் அல்லாஹ் தாலா அந்த மனுஷங்கிட்டையும் எப்படி பேச சொல்றான்னா மென்மையா பேச சொல்றான். ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல நம்ம வந்து எப்படி பேசிக்கிட்டு இருக்கோம்? இப்போ இதை நான் முஸ்லீம் முஸ்லீம்னு ரெண்டு விதமா நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ தாவான்னும் போது நம்ம ரெண்டு பேர்கிட்ட தான் பண்ண போறோம். இப்போ நான் சொல்ற செயல்கள் எல்லாமே நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் பேசுறதுக்கு தோதுவாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ நான் முஸ்லீம்கன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து எவ்வளோ நல்ல விதமாக நடந்துக்கிறோமோ அவங்க கிட்ட அந்த அளவுக்கு நம்ம மேலே உள்ள மரியாதை கூடும், இஸ்லாத்து மேலே அவங்களுக்கு ஈர்ப்பு வரும். அதனால தான் அல்லாஹ் தாலா ஜக்காத்து அப்படிங்கிற ஒரு வரியில இஸ்லாமிய கடமையான சட்டத்துல யார் யாருக்கு வந்து இந்த ஜக்காத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற லிஸ்ட்ல ஒரு கேட்டகரியா இஸ்லாத்தின் பால் உள்ள ஈர்க்கப்பட்டவர்கள், அதுல வந்து நான் முஸ்லீமையும் சேர்க்கிறான் அல்லாஹ். ஏன்னா நம்ம நடந்துக்கிறத வச்சு அவங்களுக்கு உள்ளம் ஈர்க்கப்படும். நம்ம அவங்க கிட்ட வந்து ரொம்ப தாராளமா நம்மளுடைய மனதாலையும் சரி நம்மளுடைய பணத்தாலும் சரி அவங்களுக்கு நம்ம உபகாரம் செய்யக்கூடிய மக்களா நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அல்லாஹ் தாலா இந்த மாதிரி வச்சிருக்கான். இப்போ முஸ்லீம்களை எடுத்துப்போமே, நம்ம ஒரு விஷயத்த போய் சொல்லுவோம், நீங்க இந்த ஹதீஸை ஃபாலோ பண்ணக்கூடாது, இல்லை இந்த ஹதீஸ் தான் சஹீஹ், இதை சொல்ற விதமே எப்படி தெரியுமா இருக்கும், எனக்கு எல்லாமே தெரியும் உனக்கெல்லாம் ஒழுங்கா தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கு. நிறைய பேர் இந்த தவறுகளை செய்தவர்களாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அதாவது என்னன்னா, இஸ்லாத்துல நம்ம ஒரு விஷயத்த படிச்சுக்கிட்டோம்னா மற்றவங்கெல்லாம் அது படிக்காதவங்கன்னு கிடையாது, படிச்சு இருந்தாலும் நம்ம அவங்க கிட்ட சொல்ற விதம் எப்படி இருக்கணும்னா தன்மையா இருக்கணும். இல்லப்பா நீங்க இந்த ஹதீஸை ஃபாலோ பண்றீங்க, இது வந்து பலவீனமான ஹதீஸா இருக்கு, இது வந்து சஹீஹான ஹதீஸா இருக்கு, அப்ப நம்ம வந்து நீங்க இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம அல்லாஹ்வுக்காக வேண்டி எவ்வளோ நன்மைகளை செய்றோம், இபாதத்துக்களை செய்றோம், அது தப்பா போயிடக்கூடாதுல்லப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப மென்மையா நம்ம பேசணும். நம்ம என்ன சொல்றோம், இல்லை இந்த ஹதீஸ் தான் சரி, அந்த ஹதீஸ் சரியில்லை அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப கடுமையா பேசும்போது எந்த மனிதர்களா இருந்தாலும், அது இஸ்லாமியர்களா இருந்தாலும் இஸ்லாம் அல்லாதவர்களா இருந்தாலும் என்ன தோணும்னா, ஏன் இவங்க பேச்சை கேட்கணும், இவங்க ரொம்ப கடினமா இருக்காங்க, அதுக்காகவே அல்லாஹ் தஆலா ஃபிர்அவுன் கிட்ட மென்மையா நடந்துக்கங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்த திருத்தமா சொல்றான் நபிமார்களுக்கு. இந்த தாவாங்கிறதுக்குள்ள நம்ம நுழையறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம மனசுல வர வேண்டியது, இது நபிமார்களுக்கு மட்டுமுள்ள கடமை கிடையாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா இங்க நபிமார்கள் கிட்ட சொல்லலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட போய் பேச சொல்றான். ஆனா இந்த கட்டளைகள் எல்லா தனிநபர் மீதும் உள்ள ஒரு கட்டளை. இந்த தாவா பணியை வெறும் நபிமார்களுக்கு மட்டும் நம்ம வந்து உரித்தாக்கிற கூடாது. எல்லா மனிதர்களுமே இதுக்கு பொருத்தமானவங்களா ஆகணும். அவங்களால எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தாவா செய்யணும் அப்படிங்கிறது இதுல இருந்து புரியுது. ஏன்னா அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில என்ன சொல்றான், சூரா ஃபுசிலத் முப்பத்தி மூன்றாவது வசனத்துல சொல்றான், எவர் அல்லாஹ்வின் பக்கம் அழைத்து சாலிகான அமல்கள் செய்து நிச்சயமாக நான் முஸ்லிம்களில் நின்றும் உள்ளவன் என்று கூறுகிறாரோ அவரை விட சொல்லால் அழகியவர் யார்? அதாவது மனிதர்கள் சொல்ற சொல்லிலேயே அழகான சொல் யாருடையதுன்னு அல்லாஹ் தாலா சொல்றான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய பக்கம் அழைக்கணும், தாவா செய்யணும். தாவா த மற்றவங்களுக்கு செய்யறது மட்டும் இல்லாம தன்னுடைய விஷயங்கள்லையும் நல்ல அமல்களை செய்யக்கூடிய மனிதர்களா அவங்க இருக்கணும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட, முற்றிலும் கட்டுப்பட்ட முஸ்லீமா இருக்கணும். இந்த விஷயங்களை யாரு செய்யறாங்களோ அவங்க சொல்ற சொல்லை விட ஒரு அழகான சொல்லு கிடையாது அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த வசனத்து மூலியமா சொல்றான். அப்ப இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, அல்லாஹ் தாலா எல்லா மனிதர்கள் மேலேயுமே இந்த தாவாங்கிற பணியை கடமையாக்கியிருக்கான். வெறும் நபிமார்களை பத்தி மட்டும் இங்க சொல்லலை. அதனால தாவா செய்யும் போது நம்மளுக்கு வர இடர்களை நம்ம பொறுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், அவங்க கிட்ட மென்மையா நடந்து அழகான சொல்லால பேசணும். அப்பதான் அல்லாஹ்வால சொல்லப்பட்ட அழகிய சொல்லுடையவர்கள் வெற்றியாளர்கள் அப்படிங்கிற பட்டம்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இது வந்து வெறும் முஸ்லீம்களுக்கு சொல்லப்பட்டது கிடையாது, நான் முஸ்லீம்களுக்கும் சேர்த்து சொல்றதுனால இதுல நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயான்ல நம்ம இதை பத்தி விரிவா பார்க்கலாம். அல்லாஹ் தாலா அழகான சொல்லை கொண்டு அழகான முறையில் தாவா செய்யும் மனிதர்களாக நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.